என் பேர் துரைசாமி, நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. நான் அடிப்படை உறுப்பினராக இருக்கேன். எங்கள் அம்மாவும் இந்த இயக்கத்தில் இருந்தாங்க, இப்போ இல்லை. இந்த சமயம் 2020 கொரோனானால தவறிட்டாங்க. எனக்கு வந்து இப்போ வேலை வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை. நான் அடிப்படை கொண்டு நான் இருக்கிற விருப்பப்படுறேன். அதே மாதிரி உங்களுடைய தலைமையில ஒரு அணியை உருவாகுறதுக்கு என்னால் முயற்சிகளை நான் எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணி இந்த இயக்கத்தை நான் திடகத்தமாக நிறுத்தி வைப்பேன்னு ஒரு நம்பிக்கையோட வலிமையாக சொல்றேன். 2022 நம்ம புதிய பாரதம் அமைப்போம்.
சரி, இந்த மாற்றுத்திறனாளிகள் அந்த திட்டத்துல எல்லாம் நீங்க அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்களா தம்பி?
இருக்குங்க ஐயா.
சரி, அதெல்லாம் அதுல எல்லாம் ஒண்ணும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, கரெக்டா கிடைக்குது இல்ல?
அது வருமானம் வரலைங்க ஐயா, பென்ஷன் இல்லைங்க ஐயா.
சரி, இல்ல அதுல ஏதாவது பிரச்சனை இருந்தா எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க, யாருக்காவது பேசணும் அதிகாரிகளுக்குன்னா நான் சொல்றேன்.
அது மட்டும் இல்லாம இப்போ அறிவிச்சிருக்கிற நிவாரண நிதி எனக்கு கிடைக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ண முடியுமா ஐயா?
அனுப்பிச்சு விடு எனக்கு, அது வாட்ஸ்அப்ல டீட்டெயில் அனுப்புப்பா.
அந்த இப்போ முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு நிவாரண நிதி, அது.
அதுதான் அதுக்கு தான் சொல்றேன், அதைத்தான் நான் சொல்றேன். நீ எனக்கு அது வாட்ஸ்அப்ல டீட்டெயில் அனுப்புன்னு சொல்றேன்.
ஆனா இன்னைக்கு லெவல்ல எல்லாரும் ஒன்றுபட்ட அதிமுக வந்தா தானே நம்ம எப்படியும் அடுத்த எலெக்ஷன்ல ஆட்சியை பிடிக்கலாம்.
ம்
அது வரைக்கும் எல்லாரும் கடின முயற்சி எடுத்து ஒன்றுபட்ட அதிமுக வர்றதுக்கு நாம எல்லாருமே செயல்படணும்.
ஒரே அணியில இருக்கணும் ஐயா. ஆமா, ஒரே அணியில இருந்தா நம்ம தாங்க ஐயா. தமிழ்நாட்டிலயும் சரிதான், நம்ம தான். நமக்கு எதிர்ப்பே எதுவுமே இல்லை இருக்காதுங்க ஐயா.
சரி, பண்ணிடலாம்.
ஐயா ஒண்ணுமே இல்லைங்க. எடப்பாடியோட சாதனை வந்துங்க இன்னைக்கு உலக லெவல்ல எதிர்பார்க்கறாங்க. நம்மளுடைய சாதனையெல்லாம் முறியடிக்க, ஒரு சாதனையை கூட முறியடிக்கிற மாதிரி யாராலையும் முடியாதுங்க.
சரி
இப்ப சாதாரணமா மக்களுக்கு திருமண உதவி கூட கட் பண்றாங்க.
சரி.
ரேஷன் பொருளை வந்துங்க, உணவுப் பொருள், ரேஷன் பொருள், எந்த பொருளுமே கிடைக்கலைங்க மக்களுக்கு. நாம ஒன்றிணைச்சோம்னா நம்ம தாங்க தமிழ்நாட்டுக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷன் வச்சா கூட நம்ம தாங்க முதலமைச்சர்.
சரி, ரைட், ஒருங்கிணைச்சிடலாம்.
ஒரே
ஆமா, நேத்துக்கு சன் கேள்வி களத்துல ஒரு அற்புதமான ஒரு அதிமுகக்காக ஒரு வேலை செஞ்சீங்க. உங்க எல்லாராலும் பாராட்டப்படுகிற ஒரு நல்ல வேலை அது. அதிமுக பற்றி பொய்யை கட்டவிழ்த்து விடுற எல்லாத்தையும் நல்ல சவுக்கடி கொடுத்தீங்க, அதுக்கு எனது பாராட்டுதல்கள். ஏழை இப்ப நிறைய பேர் வந்து என்னன்னா மாற்றுத்திறனாளிகள் ஆரம்பிச்சு நிறைய பேருக்கு வந்து தொண்டர்களை அதிமுக இருக்கக்கூடிய பழைய அமைச்சர்கள், குறிப்பாக சில பல அமைச்சர்கள் வந்து தொண்டர்கள் பக்கமே அவங்க தலை வச்சு படுக்கல. வெற்றி பெற்றதற்கு பிறகு அமைச்சராயிட்டு போயிட்டாங்களே தவிர தொண்டர்களை காக்க வேண்டும் என்பதற்கான வழிவகைகள் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணல. அவங்க அவங்க தொகுதியில ஒரு 2000 3000 தொண்டர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்போ அல்லது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கோ அல்லது திருநங்கைகளுக்கோ நல்ல வேலை செஞ்சு கொடுத்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அந்த மாதிரி பல முயற்சிகளை வந்து இந்த எம்எல்ஏக்கள் செய்யல. ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே எம்எல்ஏ தொடர்ந்து 10 ஆண்டு காலம் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் மாற்றி மாற்றி வாய்ப்பு கொடுக்கும் போதுதான் வந்து அந்த வேலை வாய்ப்புகளையோ தொண்டர்களை கவனிக்கிற சக்தி வரும். நீங்க 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம்னு ஒரு ஆளு உட்கார்ந்துகிட்டு இருந்தான்னா அவன் தொடர்ந்து வந்து அவங்களை கண்டுக்கவே மாட்டான். போய் பாரப்பா நம்ம பிஏ பாருன்னு போயிட்டே இருப்பான். ஆக அதிமுக ஒன்றிணைந்தாலே தவிர வாழ்வு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒன்றுபடலைன்னு சொன்னா தாழ்வுதான் மிஞ்சும். அதே நேரத்துல சசிகலா வந்து தான் வர்றேன் வர்றேன் அப்படிங்கிறாங்க. சசிகலா என்றைக்கு அம்மாவோடு இணைந்தார்களோ அன்றைக்கு அம்மாவுக்கு பிடிச்சது சனியன். அம்மாவை ஜெயிலுக்கு கொண்டு போய் விட்டது அவங்க தான். ஒரு நல்ல வழக்கறிஞரா இருக்கிறவன் கைதிகளையோ அல்லது சாட்சிகளையோ எல்லாத்தையும் வந்து வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் கோர்ட்டு கொண்டு போக மாட்டான். இவங்க கரெக்டா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டு போய் அம்மாவை நிறுத்துறாங்க, அவன் உள்ள தள்ளிட்டான். யாராக இருந்தாலும் திங்கள் செவ்வாய் புதன் இந்த நாட்கள்ல போனா ஜாமீன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நல்ல வக்கீலா இருக்கிறவன் இவங்க பிளான் பண்ணியே அந்த அம்மாவை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குன்னுகா முன்னாடி கொண்டு நிறுத்தி உள்ள தள்ளினாங்க. ஆக இப்படிப்பட்ட காசுக்காக வாதாடிய வக்கீல்களை எல்லாத்தையும் ஒழிச்சு தள்ளிட்டு இந்த அண்ணா திமுக என்னைக்கு நல்ல வழக்கறிஞர்களுக்கு மரியாதை கொடுக்குதோ, அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ போன முறை இந்த அனுபவ ரமேஷ்னு ஒருத்தனுடைய கேஸ் உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. அப்ப நாங்கெல்லாம் சொன்ன வேண்டாம், உச்ச நீதிமன்றத்துக்கு போகாதீங்க, தலையில கொட்டு கொடுத்து அனுப்பிடுவாங்கன்னு சொன்னோம். அதை கேட்காம பல கோடி ரூபாய் செலவு பண்ணி போனாங்க. ஆனா ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வந்து ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்க யோகிதை இல்ல அண்ணா திமுக இருக்கிற அமைச்சர்களுக்கு. ஆக இப்படி கட்சி நடத்தி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பேரை கெடுத்து, அம்மாவுடைய பேரை கெடுத்து, இல்லைன்னா அம்மாவுடைய ஆட்சி வந்து தொடர்ந்து நடந்திருக்கும். இப்படி பல விதமான சாதனைகளை இவங்களே விட்டடிச்சிட்டாங்க. ஆக நல்ல தலைவர்களையும் நல்ல ஆட்களையும் கட்சிக்காக உழைக்கின்ற நல்ல ஆட்களையும் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்தா அகில இந்திய அண்ணா திமுகவை வீழ்த்துவதற்கு யாருமே இல்லை. அதே மாதிரி இந்த மக்கள் இந்த இரண்டாம் கட்ட பஞ்சாயத்து தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்காமல் இருந்திருந்தார்கள் இருந்தால் நிலைமை அண்ணா திமுக வெற்றி பெற்ற நிலை வந்தால் இந்த நாடு திருந்தும் என்பதற்கு அடையாளமாக கருதலாம். இல்லைன்னா ஓசி வாங்கி தின்னே இவனுங்கெல்லாம் செத்து போயிருவானுங்க. அப்படி ஓசி பின்னாடி போறவன் எல்லாருமே வந்து திமுக வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி ஓட்டு போடுறான். ஆக பாஜகவை நாம் சேர்த்தது வந்து ஒரு விதத்தில் லாபம், ஒரு விதத்தில் பெரிய நஷ்டம். காரணம் என்னன்னா, பாஜக மீது மக்களுக்கு எந்த விதமான நல்ல அபிப்பிராயம் இப்பொழுது கிடையாது. காரணம் என்னன்னு சொன்னா, பண மதிப்பிழக்குலயே வந்து பாஜக வந்து கீழே விழுந்துடுச்சு. கீழே விழுந்த பாஜக மேல எந்திரிச்சு நிக்கல. ஆனா அண்ணாமலை மாதிரி ஆட்கள்லாம் வந்து அதை தூக்கி நிறுத்த பாக்குறாங்க. என்றைக்கு மக்களுடைய நலத்திட்டங்கள்ல பாஜக கான்சென்ட்ரேட் பண்ணுதோ, பெட்ரோல் விலையை குறைக்குதோ, டீசல் விலையை குறைக்குதோ, விலைவாசியை குறைக்குதோ, அன்னைக்குத்தான் மக்களால் பேசப்படுவாங்க. நார்த் இந்தியாவில பாஜக ஜெயிக்குதுன்னு எல்லாரும் கேக்குறாங்க. அதற்கு காரணம் பாகிஸ்தான் பக்கத்துல இருக்கு, சைனா பக்கத்துல இருக்கு. எந்த நேரத்திலயும் குண்டு போட்டு தங்களை அழிச்சிருவான்னு ஒரு பயம் இருக்கு. அதை காப்பாற்றுவதற்கு மோடியை விட்ட வேற ஆள் கிடையாதுங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. சவுத் இந்தியால அப்படி கிடையாது. சவுத் இந்தியால நார்த் இந்தியால இருந்து வரக்கூடிய கோதுமை, அரிசி எல்லாமே இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் லேபிள மாத்தி குத்துறான். மோடி கொடுக்கிற இலவச அரிசியை வந்து திமுக கொடுத்ததா எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கருத்துக்களை எல்லாம் மாற்றுகிற திறமை படைத்த எம்எல்ஏக்கள், பேச்சாளர்கள் தொண்டனுக்கு மரியாதை கொடுத்தா அண்ணா திமுக வெற்றி பெறுவதை யாராலையும் தடுக்க முடியாது.
சரி, பேசலாம். நல்லா நீங்க நான்லாம் காலேஜ்ல படிக்கிற பொழுது நீங்க அரசு அதிகாரியா இருந்தீங்க. அந்த காலகட்டத்திலேயே நீங்க வந்து அதிமுக எம்ஜிஆர் என்கிற ஒரு மிகப்பெரிய விசுவாசியா இருந்தீங்க. நீங்க பணியிலிருந்து ஓய்வு பெற்றதற்கு பிறகும் கூட இந்த இயக்கம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பணியாற்றிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப நன்றி.
சென்ற வாரம் வந்து நம்ம துரைமுருகனுக்கு கண்டன கூட்டத்தை தெரிவிச்சு அதை வந்து ஒரு ஜூம் மீட்டிங் ஏற்பாடு பண்ணதுக்கு நன்றி. இந்த வாரம் வந்து தொடர்ச்சியாக இந்த ரவீந்திரன் துரைசாமி என்ற மெத்த படித்த மேதாவிக்கு கண்டனம் தெரிவிக்கிற ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணதுக்கும் அதுல என்ன கலந்து பேச செய்ததுக்கும் மிக்க நன்றி.
சொல்லுங்க.
இதுல வந்து ரெண்டே ரெண்டு விஷயம், நம்ம நிறைய கிட்டத்தட்ட 67 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. I don't want to waste much of my time and அவங்களுக்கும் வந்து வாய்ப்பு கொடுக்கணும். அதனால நான் சுருக்கமா, ரத்தன சுருக்கமா சொல்லிடுறேன் சார். இந்த ரவீந்திரன் துரைசாமிக்காக தான் இந்த கண்டன மீட்டிங் போட்டதுன்றது நோக்கம் நம்மளுது. சரிங்களா? சரிங்களா?
பேசுங்க, எல்லாம் பேசலாம்.
ஆக்சுவலா ரவீந்திரன் துரைசாமின்றவர் ரொம்ப தான் வந்து ரொம்ப மெத்த படிச்ச மேதாவி, அறிவாளி நினைப்பவருக்கு. அவருக்கு வந்து நான் சொல்லிக்கிறது என்னன்னா, 30% 34% இந்த சதவீத கணக்கெல்லாம் போடுறாரு அந்த அறிவாளி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 1972 தோற்றுவிக்கப்பட்ட பொழுது தலைவர் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக. அந்த உலகத்திலேயே வந்து தலைவர் வந்து உருவாக்காம தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட ஒரே இயக்கம், அந்த உலக சாதனையை வந்து நமது புரட்சி தலைவர் கண்ட இயக்கம் தான். இதுல வந்து யாரும் வந்து எந்த வித டிஸ்பியூட்டும் மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. ஏன்னா அன்னைக்கு சத்யாசுரிய வாசல்ல நின்னவங்க நானும் ஒருத்தன் கட்சி நீக்கப்பட்ட போது நான் வந்து 1971 கலையுலக காவலர் ரிக்ஷாக்காரன் மன்றம் ரிக்ஷாக்காரன் பணம் வந்தப்ப ஏற்படுத்துற மன்றம் ஜாம்பஜார் பகுதி சென்னை திருவல்லிக்கேணியில ஒரு சாதாரண உறுப்பினரா இருந்தேன். அதனால எங்களுக்கு பல நிர்பந்தம் இருந்தது. முக முத்து மன்றமா மாற்ற சொல்லி அன்றைய அரசியல் கட்சி ஆளுங்க, திமுக ஆளுங்க எல்லாம் வந்து எங்களை கட்டாயப்படுத்தும் போது கூட நாங்க மறுத்து அது நாங்க வந்து கலையுலக காவலர் மன்றம் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல உறுதியா இருந்தோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்னைக்கு எல்லாம் யார் யாரெல்லாம் வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழக வரலாறு அதை தோற்றுவிக்கிறதுக்காக பெத்தாம்பாளையம் பழனிசாமி, சேலம் சித்தையன்னு, தூத்துக்குடி தங்கப்பழம், சின்னசாமி இவர்களோட வரலாறுல இந்த ரவீந்திர துரைசாமிக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனா அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உயிர் நீத்த தொண்டர்கள் அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கும் அந்த கட்சி வளர்ச்சிக்கும் உயிர் நீத்த தொண்டர்கள் வந்து நம்ம அந்த தலைவர் வந்து முதல் முதல்ல அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஒரு மாநாடு நடத்தும் போது கூட அவங்க நினைவா தான் வந்து பந்தெல்லாம் போட்டாங்க. அதுல வத்தல கொண்ட ஆறுமுகம், சிதம்பரம் பாலசுந்தரம், அதுக்கப்புறம் வந்து நம்ம கூலாவரி சுகுமாரன் சொல்லிட்டு தொண்டர்களுக்காக மரியாதை கொடுத்து தொண்டர்கள் உணர்வுகளை ஏற்று தொண்டர்களை மதித்த ஒரே தலைவன், ஒப்பற்ற தலைவன் புரட்சி தலைவர் தான். இந்த வகையில் அண்ணா திமுக அதுக்கப்புறம் ஆளப்பட்ட ஜெயலலிதாவோ அல்லது மற்ற முதல்வர்களோ தொண்டர்களோட மதிப்புக்கும் மரியாதைக்கும் உணர்வுக்கும் மதிப்பு அளிக்கல. அது வேற சமாச்சாரம். இன்னைக்கு இந்த சதவீத கணக்கு பேசுற இந்த ரவீந்திர துரைசாமி 30% 34% சொல்றாரு. 1974 சட்டமன்ற தேர்தல் வரலாறு அவருக்கு தெரியுமா? அன்னைக்கு 4 முனை போட்டி இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம் போட்டியும், ஜனதா கட்சி எல்லாம் வந்து மறுபக்கமும். ஜனதா கட்சி 1977 பாராளுமன்றத்துல பலத்த மெஜாரிட்டியுடன் உட்கார்ந்து ஆட்சியை பிடிச்சு முத முதல்ல சட்டமன்ற தேர்தல்ல தமிழ்நாடு சட்டமன்றத்தை தனியா நிக்குது. அதுக்கு பெரிய பின்பலம் இருந்தது, பணபலமோ படைபலமோ இருந்தது. அதே நேரத்துல இந்திரா காங்கிரஸ், வலது கம்யூனிஸ்ட் ஒரு கூட்டணியா இருந்தது. நம்ம கூட இருந்த ஒரே கூட்டணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் 1977. அப்படி இருக்கும்போது வாக்குகள் சிதறப்பட்ட நிலையில 30% வாக்கு வாங்கினான்னு சொல்றான் இந்த அறிவாளி. 30% என்பது 4 முனை போட்டியில வந்து மிகப்பெரிய சதவிகிதம் என்பது இந்த அறிவாளிக்கு ஏன் தெரியலன்னு தெரியல. இவன் ஒருத்தன் தான் படிச்சவன், தான் தான் பெரிய அறிவாளி, மெத்த படிச்ச மேதாவின்னு பேசுறான். ரெண்டாவது இந்த ஓனர்ஷிப் பத்தி பேசுறான். பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி ஓனர்ஸ்னுட்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துல ஒரு தொண்டன் கூட வந்து கட்சியை தலைமையேற்று நடத்தலான்ற உதாரணமா தான் இருக்காங்க. அவங்க வந்து ஜெயலலிதா புகழ் பாட்டம் எப்படியோ, ஆனா அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கத்துல ஒரு ஓ பன்னீர்செல்வம் சாதாரண பிரதிநிதியா இருந்து இன்னைக்கு திராவிட இன்னைக்கு ஒரு முதலமைச்சரா இருக்காரு. அதே மாதிரி ஓபிஎஸ் ஒரு சாதாரண மனுஷா இருந்து இன்னைக்கு வந்து ஆளக்கூடிய சக்தி இருக்காருன்னா அது புரட்சி தலைவர் இயக்கத்துக்கு கிடைத்த மரியாதை தான் சொல்லுவேன். ஏன்னா புரட்சி தலைவர் கட்சியில வந்து தொண்டர்கள் கூட தலைவராகலான்ற உதாரணம் தான். ஓபிஎஸ் இபிஎஸ் அவங்களோட நடவடிக்கை எப்படியோ அது நமக்கு அதை பத்தி பேச வரல. நான் பதில் சொல்ல வேண்டியது இந்த ரவீந்திரன் துரைசாமிக்கு. இதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழக வம்சாவளி, இந்திரா காங்கிரஸ்ல வம்சாவளி, பாட்டாளி மக்கள் கட்சியில வம்சாவளி, தேமுக திமுக தேமுதிமுக இப்ப வம்சாவளி வந்துச்சு. இந்தியாவில இருக்கிற எந்த கட்சி தான் வம்சாவளி இல்லாம இருக்குது? நம்ம புரட்சி தலைவர் மட்டும்தான் தொண்டர்கள் தான் தலைவராக முடியும் அந்த இயக்கத்தை ஏற்பட்டனால இந்த கூட்டத்தின் மூலம் அந்த ரவீந்திரன் துரைசாமி என்பவனுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்து நன்றி கூறி மற்றவர்களுக்கும் பேச வேண்டும் என்ற எண்ணத்திலே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல, அதுல அந்த ரவீந்திரன் துரைசாமி சொல்றதுல நான் இருந்த ஒரு நிகழ்ச்சியில கூட சொன்னார். நான் அப்பவே அவருக்கு அது பதில் சொன்னேன். நீங்க அவர் சொல்ற கம்பாரிசன் என்னன்னா 77ல அதிமுக வந்து 30% தான் வாங்குச்சு.
ம்.
ஆனா பின்னால இந்த கடந்த தேர்தல்ல வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் தலைமையில அதிமுக 34% வாங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ரைட்டு.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க 30% வாங்குச்சா எத்தனை சதவீதம்ங்கிறது முக்கியம் இல்ல, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று ஆட்சியை அமைத்தார். அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை அமைச்சாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
77ல அதிமுக ஆளுகிற கட்சியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதுதான், அதாவது ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு உள்ள ஆட்சியை முடித்த ஒரு வரலாற்று சாதனை வந்து அன்னைக்கு நிகழ்ந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். ஆமா சார்.
ஆனா இன்னைக்கு 34% கூட இருக்கலாம்.
அது மட்டும்.
ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னா இருந்த ஆட்சியை நம்ம இழந்திருக்கிறோம்.
ஆமா சார்.
ரெண்டாவது, இவங்க சில பேர் வந்து இதைத்தான் நான் என்னோட துவக்க உரையில நான் சொன்னேன். அதாவது ஊடகங்கள்ல திமுக இதை எப்படி இந்த காய் நகர்த்துறாங்கன்னா, jayalalitha அவர்கள் அப்படின்னு கொண்டு வந்துட்டு சசிகலாவை முதல்ல உயர்த்தி பிடிப்பாங்க. சசிகலாவை எதுக்கு உயர்த்தி பிடிப்பாங்கன்னா அது பதில் வரும், இல்ல இல்ல அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குதுன்னு.
ஆமா
உடனே அவங்க என்ன திமுக சொல்லுவாங்கன்னா, அப்படின்னா வந்து jayalalitha அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா அவங்களுக்கு தானே தண்டனை குற்றவாளி அப்படின்னு சொல்லி அதை டேமேஜ் பண்ணுவாங்க.
ஆமா
அடுத்து என்ன பண்ணுவாங்க, சசிகலா தண்டனை பெற்ற குற்றவாளிப்பாங்க. அடுத்து இப்ப இவங்க ரெண்டு பேருக்கு என்னன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் தூக்கி பிடிப்பாங்க. தூக்கி பிடிச்சிட்டு என்ன ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்றாங்கன்னா, ஊழல் குற்றச்சாட்டுக்கள், ஒருவேளை கொடநாடு கொலை கொள்ளை வழக்குகள் இப்படி வர்ற பொழுது எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுக என்றாலே அது ஒரு ஊழல் கட்சி, குடும்ப கட்சி, ஒரு மக்களுக்கு ஒரு எதிரான மனநிலை கொண்டவர்களை இருக்கிற கட்சி என்று ஒரு முத்திரை இருந்ததோ, அது மாதிரி அண்ணா திமுகவுக்கு இவர்கள் ஒரு முத்திரை குத்துறதுக்கு திமுக மறைமுகமாக முயற்சி செய்யறாங்க.
ஆமா சார்.
அதுக்காகத்தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சசிகலாவை ஆதரிக்கிறது போல காட்டுவாங்க, இன்னொரு பக்கம் இபிஎஸ் ஓபிஎஸ் ஆதரிக்கிறது போல காட்டுவாங்க.
ஆமா.
இதை இபிஎஸ் ஓபிஎஸ் சசிகலா போன்றவர்கள் புரிந்து கொள்ளணும். அப்ப அதனாலதான் நம்ம என்ன முடிவு பண்றோம்னா, அப்பழுக்கற்ற இல்லாத ஒப்பற்ற தலைவராக இருக்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நீங்கள் முன்னால நிறுத்துங்க.
கண்டிப்பா கண்டிப்பாக சார்.
இதை இந்த முட்டா பயலுக இவங்க எல்லாம் பேசுறது உண்மைன்னு நம்பிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஸ்டாம்ப் சைஸ்ல போட்டு இவங்க ரெண்டு பேர் வந்து ஆஞ்சநேயர் சைஸ்ல போட்டு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பா.
இவங்களை பார்த்தா ஓட்டு போட்டாங்க.
அதேதான்.
அதாவது நீங்க எம்ஜிஆர் என்கிற அந்த மாபெரும் மந்திர சக்தியை முன்னால நிறுத்தி அவர் பெயர்ல அவர் புகழல இந்த கட்சியை நடத்தினா இன்னும் 50 ஆண்டுக்கு 100 ஆண்டுக்கு நம்ம ஆட்சி நடத்தலாம். அதை செய்யணும்.
அசைக்க முடியாது.
இது வந்து திமுக செய்கிற திட்டமிட்ட ஒரு பிரச்சாரம், திட்டமிட்ட ஒரு சதி பண்ணப்படுது. இதை எல்லோருமே புரிந்து கொள்ளணும். அதுலதான் திரு ரவீந்திரன் துரைசாமிக்கு நான் அப்பவே வந்து நீங்க சொல்றது வந்து தப்பு, ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களை போன்றவர்கள் சொல்றதையெல்லாம் பார்த்துட்டு இபிஎஸ் ஓபிஎஸ் உண்மைன்னு நம்பி அவங்க மாபெரும் தலைவர்கள்னு நினைச்சுக்கிறாங்க. நீங்க அவர் வந்து 50 50-50 ஓனர்ஷிப்புங்கிறதெல்லாம், அதாவது ரெட்டலையில கையெழுத்து போடுகிற உரிமையை வச்சு சொல்றாங்க. நாளைக்கு காலையில பிஜேபியோட கூட்டணி இல்ல அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்கன்னா அந்த ரெண்டையும் எடுத்துருவாங்க. கையெழுத்து போடுற உரிமையை தேர்தல் ஆணையத்துல யாரையாவது வச்சு ஒரு பெட்டிஷன் கொடுக்க சொல்லி அவங்களுக்கு அந்த கையெழுத்து போடுற உரிமை இல்லைன்னு எடுத்துட்டு அடுத்த அடிமைகளை பிஜேபி தேட ஆரம்பிச்சிருவாங்க. எப்ப ஒருவர் இந்த கட்சிக்கு இவர் தாங்க தலைவர் வர முடியும்னா, யார் ஒரு பொதுச் செயலருக்கு தேர்தல் நடந்து தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்படுகிற பொழுதுதான் இவர் தாங்க இந்த கட்சியினுடைய தலைவர், அவர் எடுக்கிற முடிவுக்கு தான் நம்ம எல்லோரும் கட்டுப்படணும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய விதிகளின்படி, அம்மா அவர்கள் கடைபிடித்த விதியின்படி, பெரும்பான்மையான தொண்டர்களால உருவாக்கப்பட்ட, ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அங்கீகரிக்கப்பட்ட தலைவராக ஒருவர் வந்து வரணும். நீங்க பாரதிய ஜனதா கட்சியால நியமிக்கப்பட்டவர் அதிமுகவுக்கு ஏதோ அவங்க ஒரு ஏஜென்ட் மாதிரி இருந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனா இதையெல்லாம் சில திட்டமிட்ட பிரச்சாரங்களால இந்த இயக்கத்தின் அதிமுகவுடைய எதிர்காலத்தை முடக்க நினைக்கிறவங்க செய்கிற சதி, அதையெல்லாம் வென்று வருகிற ஆற்றல் அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கு. அந்த ரவீந்திரன் துரைசாமி அந்த மாதிரி அது பேசுறது தப்பு. நீங்க பேசின இதை வந்து நான் தனியா எடுத்து உங்க பேச்சாகவே நான் வந்து என்னோட Facebookல போடுறேன்.
நிச்சயமாக
உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன். எல்லா குரூப்புக்கும் அதை அனுப்பிச்சு விடுங்க.
மிக்க நன்றி சார். இன்னொரு சமயம் நான் இன்னொன்னு வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நான் சொல்ல விரும்புறேன்.
சொல்லுங்க.
இந்த உலகத்திலேயே வந்து ஒரு மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தை எதிர்த்து இயக்கம் கண்டு வெற்றி பெற்ற தலைவர்னா புரட்சி தலைவர், அதுலயும் அவர் சாதனை படைச்சிருக்காரு.
ம்
இன்னொன்னு குறிப்பிட விரும்புறேன். 1974 பாண்டிச்சேரி சட்டமன்ற தேர்தல் வருது.
ம்
அகில இந்திய ரீதியில வந்து காமராஜரும் இந்திரா காந்தி கருத்து வேறுபாடு கொண்டு வேற தனித்தனி இண்டிகேட்டு சிண்டிகேட்டுன்னு சொல்லிட்டு ஸ்தாபன காங்கிரஸ் அவங்க இந்திரா காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா புரட்சி தலைவரோட வளர்ச்சியும் அவருடைய செல்வாக்கும் பொறுக்க முடியாம ரெண்டு பேரும் கொள்கையை மறந்து இதே இந்திரா காந்தியும் காமராஜரும் 74 பாண்டிச்சேரியில கூட்டணி வச்சு தலைவர்கிட்ட தோல்வியடைஞ்சு மூக்குடைப்பட்ட வரலாறு இருக்குது.
ம் ம் ம்
ஆக ஒரு அரசியல் மத்திய அரசாங்கத்தை மாநில அரசாங்கத்தை எதிர்த்து கட்சி நடத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர் மக்கள் சக்தி பெற்ற மக்கள் திலகம் மட்டும்தான்.
ம் ம் ம்.
மறைந்தும் 33 ஆண்டுகள் கடந்தும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்ற புரட்சி தலைவரின் புகழுக்கு நாம் தொடர்ந்து பெருமை சேர்த்து இந்த பொன்விழா ஆண்டிலே அவரை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அவரை மட்டுமே வந்து பிரதானப்படுத்துவதற்கு தான் நமது வாக்கு என்று சொல்லி இந்த நேரத்திலே வாய்ப்பு கொடுத்தமைக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.